நெஞ்சத்தை கில்லாதே நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மது வந்து மேரேஜ்க்கு ஓகே சொல்கிறாங்க. இந்த விஷயத்த ஜீவா மாயாவுக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறாங்க. அதை கேட்டு மாயா வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உடனே அந்த மெசேஜை வந்து கௌதம்க்கு மாயா வந்து அனுப்புகிறாங்க. கௌதம் அந்த மெசேஜை பார்த்துட்டு அவரும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மறுநாள் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து மதுவோட வீட்டுக்கு வந்து வராங்க. அப்போது கௌதமோட ஃபேமிலி, சந்தோஷோட ஃபேமிலி அப்படின்னு எல்லாருமே வந்து மதுவோட வீட்டுக்கு வந்து வருவாங்க. உள்ளே வந்ததுமே வந்து ரேணுகா அவங்க எல்லாருமே welcome பண்ணுறாங்க. ஆனால் கௌதம் உள்ளே வந்ததுமே அப்படியே மதுவை தேடிட்டு போகிறாங்க. அங்கே மது வந்துட்டு ரெடியாகி வந்து நின்று மழையை வந்து ரசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ போயிட்டு கௌதம் போயிட்டு பின்னாடி நிற்கிறாங்க. கௌதம் வர்றது கூட கவனிக்காமல் நின்று மழையே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ கௌதம் கிட்ட போயிட்டு உங்கள் சந்தோஷத்தை ரசிக்கிறதுக்காக உங்களோட ஃபேவரட் ஃப்ரெண்டு வந்துட்டார் போல இருக்கு அப்படின்னு சொன்னதுமே மது வந்து திரும்பி அப்படியே தேடுறாங்க. அப்போது கௌதம் வந்து சிரிச்சுட்டு அப்படியே மழையை பார்க்குறாங்க. மதுவும் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு இது நான் கூப்பிடாமலே வர ஃப்ரெண்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது கௌதம் வந்து மதுக்கு வந்து விஷ் பண்ணுறாங்க. உங்களை மாதிரியே உங்களுக்கு வரப்போகிற ஹஸ்பண்டும் வந்து எல்லார் மேலேயும் அன்பாக இருக்கணும், என்னோட பெஸ்ட்டு விஷஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மது வந்துட்டு கௌதம் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இதை சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி இருக்கா என்னன்னு தெரியல, நீங்களும் வந்து கல்யாணத்தை பற்றி யோசிக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது கௌதம் சொல்கிறாங்க, நான் வந்து கல்யாண வயசை தாண்டி ரொம்ப தூரம் வந்துட்டேன். எனக்கு இப்போது 42 வயசாகுது. கல்யாண வயசில் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியல. அப்போ எனக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருந்துச்சு. இப்போது வயசு இவ்வளோ ஆகிடுச்சு. இப்போ போய் என்னை யார் கல்யாணம் பண்ணிப்பாங்க சொல்லுங்கள்? உன்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, நான் வீட்டுக்கு போகும்போது எனக்காக ஒரு துணை அங்கே காத்துட்ருக்கணும் அப்படின்னு எனக்கும் தோணிட்டு தான் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ என்னை யார் கல்யாணம் பண்ணிப்பாங்க? என் மேலே அன்பு காமிக்கிற ஒரு துணை என் மனசு தேடிக்கிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். எனக்கு என்னோட சந்தோஷமே என் குடும்பம் தான். என்னோட அம்மா, தங்கச்சி, தம்பி இவங்க தான் என்னோட சந்தோஷமே அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கௌதம் இதெல்லாம் சொன்னதை கேட்டதுமே வந்துட்டு மதுக்கு ரெஸ்டாரண்ட்டில் கௌதம் பேசினது வந்து ஞாபகம் வருது. உடனே வந்துட்டு இப்போ நீங்கள் சொன்னது அப்படின்னு சொல்ல வரும்போது ரேணுகா வந்துட்டு மதுவை கூப்பிடுறாங்க. அப்போது கௌதம் வந்துட்டு சரி வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு கௌதம் முன்னாடி போயிடுவார். அப்போது மது யோசிக்கிறாங்க, இப்போ இவர் சொன்னது எல்லாமே வந்துட்டு அன்னைக்கு ரெஸ்டாரண்ட்ல கேட்ட மாதிரி இருக்கே, அப்போ அன்னைக்கு ரெஸ்டாரண்ட்ல பேசினது இவர் தானா அப்படின்னு யோசிக்கிறாங்க. சாச்சா இவராக இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு மது யோசிச்சுக்கிட்டு அங்கேருந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்ததுக்கப்புறமா ஒரு சில சடங்கெல்லாம் பண்ணுறாங்க. அப்போது ரேணுகா வந்துட்டு எல்லாருக்கும் வந்து ஸ்வீட் கொடுத்துட்டு வராங்க. அப்போ கௌதம்க்கு வந்து கொடுக்குறாங்க. கௌதம் வேண்டான்னு சொல்கிறாங்க. அப்போ ரேணுகா வந்து சொல்கிறாங்க, எடுத்துக்கோங்க தம்பி, ஒரு மைசூர் பாக் சாப்பிட்றதுனால ஒன்றும் வெயிட்டு போட்டுறாது அப்படின்னு சொன்னதுமே பக்கத்தில் சந்தோஷ் வந்து அப்படியே வந்து யோசிக்கிறாங்க. யாரு இவன் வந்து வெயிட்டை பற்றி யோசிக்கிறானா, விட்டா உங்க யாருக்கும் வைக்காம அவனே சாப்பிட்ருவான், இவன்கிட்ட வந்து சொல்றீங்களா அப்படின்னு மனசுல நினைக்க கௌதம் மைசூர் பாக்கை எடுத்துட்டு சந்தோஷ் கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன மைண்ட் வாய்ஸா கொன்றுவன் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அப்போது மது வந்துட்டு கௌதம் வந்து பார்க்குறாங்க.
மது வந்து மைசூர் பாக்கை சாப்பிட சொல்லி வந்து கௌதம் கிட்ட வந்து அப்படியே வந்து சிக்னல் கொடுக்குறாங்க. கௌதமும் சரின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு கண்ணாலே வந்து ஆன்சர் சொல்கிறாரு. மதுவும் அதை பார்த்து வந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு மதுவும் அவங்க பார்த்துருக்க அந்த மாப்பிள்ளையும் வந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து எல்லார்கிட்டையும் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கு முன்னாடி மதுக்கு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து வளையல் வந்து போட்டிருப்பாங்க. அதே மாதிரி மதுவோட அப்பாவும் வந்துட்டு அந்த பையனுக்கு வந்து கொஞ்சம் பணம் வந்து கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வந்து அவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல, நீங்கள் என் பொண்ணுக்கு அன்பாக கொடுத்த மாதிரி நானும் உங்களுக்கு அன்பாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல அந்த பையன் வந்துட்டு அதிலிருந்து ஒரே ஒரு ரூபாயை மட்டும் எடுத்துக்கிட்டு இதுலேயே உங்களோட அன்பு இருக்குது, எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ரூபாய் மட்டும் எடுத்துக்கிட்டு மிச்ச பணத்தை வந்து அவங்கக்கிட்டே கொடுக்குறாங்க. அதை பார்த்து மது வந்து என் வாழ்க்கையில் வந்து இவ்வளோ நாளும் நடக்காது எல்லாமே மொத்தமாக சேர்த்து வச்சு இன்றைக்கே நடந்துருதே அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. அப்போது சந்தோஷோட பசங்களாம் வந்து கௌதம் கிட்ட வந்து சாக்லேட் கேட்பாங்க. அப்போது கௌதம் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து அந்த பசங்க கிட்ட வந்து விளையாடுவாங்க, சாக்லேட்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மது வந்து யோசிக்கிறாங்க, இவர் ரொம்ப நல்லவர், நாம தான் இவரை வந்து ரொம்ப திமிரு பிடிச்சவர் அப்படின்னு தப்பாக நினச்சிட்டோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்து கௌதமை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போது ஸ்ருதி வந்து அங்கே வராங்க. ஸ்ருதி வந்ததுமே ரேணுகா வந்துட்டு என்ன ஸ்ருதி இவ்வளோ லேட்டாக வர அப்படின்னு கேட்க, அப்போது ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, இல்லை ஆண்டி நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன் அப்படின்னு சொல்ல, என்னது பிஸியாக இருந்தியா, கொஞ்சம் மெல்லமாக பேசு, இங்கே பாரு, இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாரும் உன்னை விட 1000 மடங்கு பிஸியாக இருக்கிறவங்க, அவங்க காதில் மட்டும் இது கேட்டுச்சுன்னு வச்சுக்கோ அவ்வளோதான், அவங்க கோவம் ஆயிடுவாங்க தெரிஞ்சுக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அதித்தி வந்து ரேணுகா கிட்ட வந்து கேட்குறாங்க, அம்மா இப்போ எதுக்காக நீ அந்த ஸ்ருதியை வர சொன்ன அப்படின்னு சொல்ல, இல்லடி அவளுக்கு கிடைச்சிருக்கிற மாப்பிள்ளையை விட நம்ம மதுக்கு ரொம்ப நல்ல மாப்பிள்ளையே கிடைச்சிருக்காங்க அப்படின்னு அவளுக்கு தெரியணும், அதை பார்த்து அவ வயிறு எரியணும், அதுக்காக தான் நான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அங்கே எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு மாயா வந்துட்டு ஜீவாவை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு ஜீவா கிட்ட வந்து, இங்கே பாரு, உங்கள் அக்கா வந்து இப்போ மேரேஜ்க்கு ஓகே சொல்லிட்டாங்க, உடனே நம்மளோட கல்யாணத்தை பற்றி பேசு, நாளைக்கு உங்கள் அக்காவுக்கு என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது, அதே மாதிரி நம்மளோட என்கேஜ்மெண்ட் பற்றி நீ பேசணும் அப்படின்னு ஜீவா கிட்ட சொல்ல, அப்போ ஜீவா வந்துட்டு அதெல்லாம் முடியாது, நான் இன்னும் செட்டில் ஆகணும், எனக்குன்னு ஒரு வீடு வாங்கணும், நான் ஒரு சிலதெல்லாம் பண்ணணும், அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் நான் அதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்துட்டு, இங்கே பாரு, இப்போ நீ போய் சொல்லணும், அப்படி மட்டும் நீ சொல்லலை நம்மளோட கல்யாணமே நடக்காது, நான் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஜீவா வந்துட்டு நீ என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. ஜீவா விளையாடாத ஜீவா அப்படின்னு சொல்ல, யாரு விளையாடுறாங்க, நீ தான் விளையாடுற அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா ரொம்ப கேஷுவலாக அங்கிருந்து போயிடுவாங்க. இதெல்லாம் வந்துட்டு சகுந்தலா வெளியில இருந்து கேட்டுட்டு இருப்பாங்க.
அப்போ வந்து சகுந்தலா வந்து கேட்டுட்டு அமைதியாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அதித்தி வந்துட்டு சரி நாம் எல்லாரும் வந்து குரூப் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து நிற்க சொல்லி சொல்கிறாங்க. எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. இப்போ ஸ்ருதி வந்துட்டு மது பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு ரேணுகா வந்துட்டு ஸ்ருதி என்ன நீ இங்கே நின்றுட்டு இருக்க, நீ இப்படி வந்து நில்ல அப்படின்னு சொல்லி ஸ்ருதி வந்து ஓரமாக நிற்க சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா மாயா வந்து முன்னாடி வந்து நிற்க சொல்லி சொல்கிறாங்க. மதுக்கு பின்னாடி கௌதம நிற்க சொல்லி சொல்கிறாங்க. எல்லாரும் நின்னதுக்கப்புறமா அதித்தி ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருப்பாங்க. அப்போது கரெக்டாக வந்துட்டு சந்தோஷோட பசங்க வந்து அங்கே ஓடி வராங்க. ஓடி வந்து அப்படியே மது மேலே விழுந்துருவாங்க. மது மேலே விழுந்ததுனால அப்படியே மது வந்துட்டு கௌதம் மேலே போய் விழுறாங்க. கௌதம் வந்து மதுவை தாங்கி பிடிக்கிறாங்க. அப்போ அப்படியே வந்து அதித்தி வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸ்ருதி நேராக ஓடி வந்து ஃபோட்டோ எப்படி இருக்குது பார்க்கலாம் காமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை வாங்கி பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஏய் மது இங்கே பாரு, இங்கே நீயும் கௌதம் வந்து ரியல் பேர் மாதிரி இருக்கீங்க, இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ வந்து காமிக்கிறாங்க. அப்போ எல்லாரும் வந்து ஒரு நிமிஷம் அப்படியே வந்து அமைதியாக ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாரும் ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சந்தோஷ் வந்துட்டு கௌதம் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் ஒரு நல்ல வழி பிறந்துருச்சு, உனக்கு எப்போ பொறுக்க போகுது தெரியல அப்படின்லாம் வந்து கௌதம் கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு சகுந்தலா என்ன பண்ணுறாங்கன்னா வந்து மது ரூமில் பேசிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுட்டு நேராக வந்து மதுமிதாக்கும் விஸ்வாஸ்க்கும் விஷ் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறமா வந்து மாயா ஜீவாவோட என்கேஜ்மெண்ட் பற்றி பேசுகிறாங்க. நாளைக்கே வந்து மாயா ஜீவாவோட என்கேஜ்மெண்ட்டை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ஜீவா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா வீட்டில் போயிட்டு கௌதமும் சந்தோஷம் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. எனக்கு இன்னைக்கு தான் வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்குது, எப்படியோ மதுவோட கல்யாணம் நல்லபடியாக நடக்க போகுது, என் தங்கச்சி கல்யாணமும் நல்லபடியாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒன்று காமிக்கணும் அப்படின்னு தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. ரூமில் போயிட்டு ஒரு 2 ரிங்கை வந்து கொடுக்குறாங்க. அந்த ரிங்கை பார்த்துட்டு இந்த 2 ரிங் யாருக்கு அப்படின்னு சந்தோஷ் கேட்குறாங்க. அப்போது ஒரு ரிங் வந்து மாயாக்கு, இதை அம்மா கிட்ட கொடுத்து மாயா கிட்ட கொடுக்க சொல்லி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீயே எடுத்துகிட்டு போய் கொடு அப்படின்னு சொல்லும் போது, இல்லை நான் கொடுத்தா எமோஷ்னல் ஆகிடுவேன், அதனால தான் அம்மாவுக்கு கொடுக்க சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இன்னொரு ரிங் யாருக்கு அப்படின்னு கேட்க, அது மதுமிதாக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது, ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு ரிங் வாங்குறான்னா அது அவனுக்கு பிடிச்ச பொண்ணா மட்டும்தான் இருக்கும், நீ எதுக்காக மதுக்கு வாங்கின அப்படின்னு சொல்ல, என்னதான் இருந்தாலும் மாயாவோட கல்யாணம் நடக்கிறதுக்கு அவதான காரணம், அதுக்காக தான் நான் வந்து ரிங் வாங்கியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் மது வந்துட்டு இதெல்லாம் வந்து எப்படி இவ்வளோ வேகமாக நடக்குது, என்னால் நம்பவே முடியல அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. கௌதம் பற்றியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.